அமெரிக்காவில் வெளிநாட்டினர் வேலை செய்யக்கூடிய அந்த வேலை அனுமதி காலத்தை அஞ்சு வருஷத்துல இருந்து இப்போ பதினெட்டு மாசமா குறைச்சிருக்காங்க. இப்போ திடீர்னு இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு பின்னாடி என்ன இருக்கு, என்ன காரணம், இது யார் யாருக்கு பொருந்தது, இதனால இந்தியர்களுக்கு என்ன பாதிப்பு வருது அப்படின்றத இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். நான் சொல்லவே தேவை கிடையாது, அமெரிக்கா அதிபரா ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமா அவர் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது விசா கட்டுப்பாடுகள்ல இருந்து குடியேற்ற கொள்கைகளை வந்து ஒடுக்கணும் அப்படின்ற நிறைய விதிமுறைகள், நிறைய கட்டுப்பாடுகளை அவர் விதிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. இதுக்கு முக்கிய காரணமா இருக்கக்கூடியது மேக் அமெரிக்கன் கிரேட் அகைன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாசகத்தை இவர் பின்பற்றுறதுதான். அது மட்டும் இல்லாம அவரு இந்த தேர்தலுக்கு வந்து வெற்றி பெற்று வர்றதுக்கு முன்னாடியே அவருடைய தேர்தல் வாக்குறுதிகள்லயே முக்கியமா சொன்ன விஷயம் அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கே அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஸோ அதை தான் அவர் தேர்தலில் வெற்றி பெற்று அடுத்து அதிபராக வர்றதுக்கான ஒரு முக்கியமான விஷயமாவும் இருந்தது. அப்படி இருக்கும்போது அதை பின்பற்றாம இருப்பாரா? ஸோ அதை பின்பற்றுறதுனால தான் இப்போ அடுத்தடுத்து நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுல ரொம்ப முக்கியமா இருக்கக்கூடியது இப்போ சமீபத்துல கூட ஹெச் ஒன் பி விசாவில் மிகப்பெரிய மாற்றத்தை எடுத்து எடுத்துட்டு வந்தாரு. அது இந்தியர்கள் மத்தியிலையும் வெளிநாட்டவர்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய அதிருப்தியையும் ஏற்படுத்தியிருந்தது. அதாவது இப்போ ஹெச் ஒன் பி விசா அப்படின்றது எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிரபலமான விசா. அங்க அமெரிக்காவில் வேலை செய்யணும் அப்படின்ற நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். அதுக்கு வழிவகையா அதுல இருந்து அடுத்து ஒரு பர்மனன்ட் ரெசிடென்ட்டா மாறுறதுக்கான ஒரு வழிவகையாகவும் இந்த ஹெச் ஒன் பி விசா அப்படின்றது இருந்தது. ஸோ அதுல இப்போ புதுசா என்ன எடுத்துட்டு வந்திருந்தாரு அப்படின்னா, நீங்க யாருனாலும் அமெரிக்காவுக்கு ஹெச் ஒன் பி விசா மூலமா வரலாம், ஆனா அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கர்களுக்கு உங்களுடைய திறன்களை எல்லாத்தையுமே கற்றுக் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய தாய் நாட்டுக்கே திரும்பி போகணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விஷயத்தையுமே முன் வச்சிருந்தாரு. இது எல்லார் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய அதிருப்தியும் ஏற்படுத்தியிருந்தது. அது மட்டும் இல்லாம அதுக்கு முன்னாடியே வந்து ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிக்கும் நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருந்தது. அதனால வந்து விசாக்கள் எல்லாத்தையுமே, மாணவர்கள் விசாக்கள் எல்லாத்தையுமே வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாரு. இந்த மாதிரி தொடர்ந்து இந்த குடியேற்ற கொள்கைகள்ல மிகப்பெரிய சிக்கலும் பிரச்சனைகளும் தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. இப்போ என்ன அப்படின்னு கேட்டா, அமெரிக்காவுடைய யுஎஸ்சிஐஎஸ் தற்போது ஒரு மிகப்பெரிய விதியை எடுத்துட்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒர்க் பர்மிட் ஆர் இஏடி அப்படின்னு சொல்லக்கூடியதை இப்போ ஐந்து வருடங்கள்ல இருந்து பதினெட்டு மாதங்களா குறைச்சிருக்காங்க. இது எல்லா நாட்டினருக்கும் பொருந்தும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. மேலும் அமெரிக்கா நிறைய நாடுகளுக்கு நிறைய கட்டுப்பாடுகளையும் விதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒன்னாதான் அமெரிக்காவுல பதிமூணு நாடுகளுக்கு குடியுரிமை கிடையாது, பதிமூணு நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு குடியுரிமை கிடையாது அப்படின்றத முன் வச்சிருந்தாரு. அதாவது வெனிசுலா, சூடான், ஏமான் போன்ற நாடுகளுக்கு வந்துட்டு குடியுரிமை கிடையாது அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. அதனால ஒவ்வொரு அனௌன்ஸ்மெண்ட் வரும்போதுமே வந்து இது எல்லாருக்கும் பொருந்ததா இல்லை குறிப்பிட்ட நாடுகளுக்கு மட்டுமா அப்படின்றதையுமே மென்ஷன் பண்றாங்க. ஸோ இந்த ஒரு அப்டேட் அப்படின்றது எல்லா நாடுகளுக்கும் பொருந்தும் அப்படின்றதையுமே தெரிவிச்சிருக்காங்க. சரி, ஓகே, இந்த புதிய விதி எல்லா நாடுகளுக்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்போ எல்லா நபர்களுக்குமா அப்படின்னு கேட்டா அதுதான் கிடையாது.
அதுவுமே ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்க ஏற்கனவே அங்க வந்து ஏதாவது ஒரு விசாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கு வந்து அது ஆகாது, அப்ளிகபிள் ஆகாது. ரெசிடென்ட்டா இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இதுல வந்து எந்த பிரச்சனையும் வராது. ஆனா இப்போ புதுசா அப்ளை பண்றீங்க, இல்ல வந்து ஹெச் ஒன் பி விசாவில் இருக்கக்கூடியவர்களோட நீங்க ரிலேட்டிவா இருக்கீங்க, ஒய்ஃபா இருக்கீங்க, இல்ல அவங்களுடைய குழந்தைகளா இருக்கீங்க, அவங்க வந்து நீங்க ஹெச் ஃபோர் விசாவில் இஏடிக்கு அப்ளை பண்றீங்க அப்படின்னா அவங்களுக்கு இது வந்து பொருந்தும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல் டூல இஏடியில இருக்கீங்க அப்படின்னாலுமே இது உங்களுக்கு பொருந்தும். மேலும் ஓபிடி மாணவர்கள், ஸ்டீம் ஓபிடியில இருக்கக்கூடியவங்க அதன் பிறகு இஏடி வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது பொருந்தும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா இதுல அமெரிக்கா அரசாங்கம் ஒரு மனிதாபிமான அடிப்படையில மற்ற நாடுகள்ல இருந்து வரக்கூடியவர்களை இங்க வந்து அலோவ் பண்றாங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து ஒர்க் விசா வந்து இது பண்றாங்கன்னா அவங்களுக்கான பர்மிட் அப்படின்றதுமே வந்துட்டு அஞ்சு வருஷத்துல இருந்து பதினெட்டு மாசமா குறைச்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க புகலிடம் கோர்றாங்க, அதாவது அங்க வந்து ஒரு ரெசிடென்ட்டா மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கா இருக்கட்டும், இல்ல அங்க மற்ற நாடுகள்ல இருந்து புலம்பெயர்றாங்க, அகதிகளா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இது பொருந்தும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. சப்போஸ் நீங்க கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணிருக்கீங்க, ஐ ஃபோர் ஃபைவ் எயிட் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஃபார்ம் பெண்டிங்ல இருக்கு அப்படின்னா கூட அவங்களுக்குமே இந்த ஒரு புதிய விதி அப்படின்றது அப்ளை ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய குழுக்கள் எல்லாத்துக்குமே வந்து இஏடியோடைய வேலிடிட்டி அஞ்சு வருஷங்கள்ல இருந்து பதினெட்டு மாதங்களா குறைச்சிருக்காங்க. சரி, இதுல இந்தியர்களுக்கு என்ன பாதிப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்தியா இந்தியர்களை பொறுத்தவரையிலுமே அமெரிக்காவுக்கு போகணும், அங்க வந்து படிக்கணும், அங்க வேலை செய்யணும் அப்படின்றது அவங்களுடைய மிகப்பெரிய கனவாகவும் ஆசையாகவும் இருக்கு. அப்படி இருக்கும்போது நிறைய பேர் அங்க படிச்சுக்கிட்டும் இருக்காங்க, அங்க நிறைய பேர் வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல நிறைய இந்திய தொழிலாளர்கள் அங்க இருக்கக்கூடிய அமெரிக்காவில ஐடி நிறுவனங்கள்ல, ஆராய்ச்சி ஒரு கல்வி நிறுவனங்கள்ல இஏடியை பயன்படுத்தி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த இஏடியை பயன்படுத்தி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கான அந்த ஒர்க் பர்மிட்டை வந்து அஞ்சு வருஷங்கள்ல இருந்து பதினெட்டு மாதங்களா குறைக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவா இது இருக்கும். அவங்களால மேலும் அங்க தொடர்ந்து வேலை செய்ய முடியாதுன்ற பல விஷயங்கள் இருக்கு. இப்போ அங்க ஒர்க் பர்மிட் இருந்து அங்க ஒர்க் பண்றாங்கன்னா அவங்களுக்கு அடுத்தடுத்து அங்கேயே இருக்கக்கூடிய அங்கேயே வேலை செய்யலாம், அங்கேயே தங்கலான்னு அடுத்தடுத்த வழிகள்லாம் இருக்கும் அப்படின்ற பட்சத்துல அது எல்லாமே வந்து இங்க ஸ்டாப் ஆகுது அப்படின்றது மிகப்பெரிய பிரச்சனையாகவும் இப்போ மாறி இருக்கு. இப்போதைக்கு இந்த விதிகள் எல்லாமே அமலுக்கு வந்திருக்கு. இன்னும் அடுத்தடுத்து நிறைய விதிகள், குடியேற்ற ஒடுக்குமுறைகள் நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களும் தகவல்கள் வந்துகிட்டு தான் இருக்கு. இப்போ அமெரிக்காவில் இந்த விஷயங்கள்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது விசாவில இருந்து பர்மனன்ட் ரெசிடென்ட்டாக மாறுறதுல இருந்து நிறைய பிரச்சனைகளை வந்து இந்தியர்கள், மற்ற வெளிநாட்டினர்கள் சேர்ந்தவர்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. ஸோ இது மூலியமா இந்தியர்களுக்கோ இல்லை மற்ற வெளிநாடுகளுக்கோ வெளிநாட்டை சேர்ந்தவர்களுக்கோ நீங்க ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ட்ரம்ப் அரசாங்கத்துடைய இந்த ஒரு நடவடிக்கை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையுமே கமெண்ட் பண்ணுங்க.